آل قرآني حفظتم آي رحماني وفضلتم تلاوته. هنيئا آل قرآني حفظتم آي رحماني وفضلتم تلاوته.
அடுத்து மூணாவது புத்தகம் அல் கலிமாத் அல் மக்தூபாத். அடுத்தது அல் லமாத், த ஃபிளாஷஸ், மின் வெட்டொளிகள் அல்லது மின்னல்கள் என்று தமிழில் சொல்லுவோம். அல் லமாத், அரபிக்லேயும் அல் லமாத் தான். இது அற்புதமான மற்றொரு புத்தகம். பல விஷயங்களை உள்ளடக்கிய இந்த புத்தகத்தில் ஆரம்பமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய சில திக்ருகள், துஆக்கள் இடம்பெற்றிருக்கின்றன. வரலாற்றில் தோன்றிய சில நபிமார்கள், ரசூல்மார்கள் கேட்ட பிரபலமான சில துஆக்களுக்கான ரொம்ப அற்புதமான விளக்கங்கள் இந்த லமாத், மின்னல்கள் அல்ல மின்னொளிகள், மின்வெட்டுக்கள் என்ற இந்த புத்தகத்தில், மின்வெட்டொளிகள் என்ற புத்தகத்தில் இடம்பெற்றது. உதாரணமாக இந்த புத்தகத்தின் ஆரம்பத்தில் ரெண்டு முக்கியமான துவாக்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஒன்று, நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட, மீனின் வயிற்றில் இருந்த போது கேட்ட அந்த துவா, அந்த துவாவுக்கான விளக்கம் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அடுத்ததாக நபி அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட ஒரு துவா, அன்னி மஸ்ஸனிய துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். இந்த ரெண்டு துவாக்களுக்குமான ரொம்ப வித்தியாசமான விளக்கங்களை இந்த லமாத் என்ற புத்தகத்தில் அவர்கள் தந்திருக்கிறார்கள். அதில் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய துவாவுக்கு அவர்கள் சொன்ன விளக்கத்துடைய சுருக்கத்தை, சாராம்சத்தை மாத்திரம் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உண்மையில் வார்த்தைக்கு வார்த்தை மொழிபெயர்க்க முடியும் என்றிருந்தால் ரொம்ப இனிமையாக இருக்கும். ஆனால் சாத்தியப்படும் நான் நினைக்கல. ஏனென்றா அவருடைய விளக்கம் மட்டுமல்ல, அந்த விளக்கத்தை அவர் சொல்லும் பாணி, அதற்காக அவர் கையாண்டிருக்கிற மொழி நட, தெரிவு செய்திருக்கிற வார்த்தை பிரயோகங்கள் ஒவ்வொன்றும் முக்கியம். இப்போ பலரை பொறுத்தவரை அவர் சொல்ற கருத்து தான் முக்கியம், மொழி அல்ல. இன்னும் சிலரை பொறுத்தவரையில் கருத்தை விட அவருடைய அந்த மொழியை ரசிப்பாங்க. மற்றும் சிலர் அவர் தெரிவு செய்கிற வார்த்தைகளை, அவருடைய வார்த்தைகளை ரசிப்பாங்க. ஆனால் இந்த மூன்றும் ஏக காலத்தில் இவருடைய விளக்கங்கள் இருக்கும். அவருடைய கருத்தை நாம் ரசிப்பதா, மொழிநடையை ரசிப்பதா, அல்லது அவர் தெரிவு செய்யும் வார்த்தைகளுடைய அந்த ரசனையை பார்ப்பதா என்ற ஒரு குழப்பம் வாசகருக்கு, ரீடருக்கு வரும்.
அப்படியே நான் வார்த்தைக்கு வார்த்தை என்னால் மொழிபெயர்ப்பது கொஞ்சம் சிரம சாத்தியமானது. அப்படியா இருந்தால் நான் ஆறுதலாக இருந்து நான் மொழிபெயர்த்து அந்த மொழிபெயர்ப்பை அப்படியே வாசிக்கணும். அதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு அமையவில்லை. என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். அவர்கள் சொல்லும் செய்தியை எனது பாஷையில் சுருக்கமாக சொல்கிறேன். அவர்கள் சொல்கிறார்கள், நபி யூனுஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட இந்த துவா இருக்கிறதே, மீனின் வயிற்றில் இருந்த போது கேட்ட இந்த துவா, அல் Quran சொல்லும் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக் இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று அல்லாஹ்வை விழித்து அவர்கள் பிரார்த்தித்த இந்த பிரார்த்தனை இருக்கிறதே, இது ஒரு அற்புதமான முனாஜாத், அல்லாஹ்வுடனான உரையாடல். முனாஜாத் என்றால் அல்லாஹ்வுடனான உரையாடல், அற்புதமான ஒரு உரையாடல். மாத்திரமல்ல, ஒருவருடைய துவா அங்கீகரிக்கப்படுவதற்கு, அல்லாஹ்வினால் கபூல் செய்யப்படுவதற்கு பெரிய அளவில் துணை புரியக்கூடிய ஒரு பிரார்த்தனை. என்ற இதுல துவா இல்லை. உண்மையில இந்த துவால துவா இல்லை. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். துவா இருக்குதா அதுல? அல்லாஹ்விடம் எதையாவது கேட்கிறார்களா? லா இலாஹ இல்லா அன்த, யா அல்லாஹ், உன்னை தவிர வணங்கி வழிபடுவதற்கு வேறு இறைவன் இல்லை, சுப்ஹானக், நீ எல்லா குற்றம் குறைகள் இருந்தும் தூய்மையானவன், இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் அநியாயம் செய்தவர்கள் ஒருவனாக இருக்கிறேன். துவா இல்லையே இதுல, துவா ஒன்று இருக்குதா? எனவே அதனால மீனின் வயிற்றிலிருந்து என்னை காப்பாற்றி அருள் புரிவாயாக, என்னை ஈடேற்றம் செய்வாயாக, எனக்கு ஈடேற்றத்தை தருவாயாக, பாதுகாப்பை தருவாயாக, என்னை விடுவிப்பாயாக, விடுதலை செய்ய, ஒன்றும் இல்லை. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். எனவே ஒரு வித்தியாசமான துவா. அதனால தான் அவர்கள் சொன்ன வித்தியாசமான துவா. என்ன நடக்கிறது? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலில் விழுகிறார்கள். ஒரு பெரிய மீன் அவர்களை விழுங்குகிறது. கடல் அலையிலே அவர்கள் சங்கமிக்கிறார்கள். இருள் படர்கிறது. எங்கு பார்த்தாலும் இருள்மயம். அச்சமும் பயமும் அவர்களை ஆட்கொள்கிறது. சபபுகள் எதுவும் கிடையாது. ஏன்? விழுந்திருப்பது கடலில், விழுங்கியிருப்பது பெரியொரு மீன். இரவு நேரம். யாராலும் எவராலும் எந்த சபபாலும் அவர்களை இப்போது காப்பாற்ற முடியாது. அவர்களுக்கு ஒரே ஒரு வழிதான் உண்டு, ரப்பை நாடுவது. ரப்பை நாடி லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று மட்டும் சொல்கிறார்கள். அதாவது இமாம் அவர்கள் விளக்கிறார்கள், அவர் இருந்த அந்த பயங்கரமான நிலையில எல்லா வகையான பௌதிக ரீதியான காரணிகளும், அதாவது பிசிக்கல் லாஸ் எதுவும் செயற்படாத நிலை, பௌதிக ரீதியான காரணிகள் எதுவும், பிசிக்கல் ஃபேக்டர்ஸ் லாஸ் எதுவுமே கை கொடுக்க முடியாது என்பது அவர்களுக்கு 100% தெரிந்துவிட்டது. யாராலும் எவராலும் எதுவாலும் தனக்கு உதவி செய்ய முடியாது. அப்போது அவர்கள் யோசிக்கிறார்கள், இந்த மீனை தன் கரம் வைத்திருப்போன் யார்? இந்த கடலின் மீது தன் ஆதிக்கத்தை வைத்திருப்போன் யார்? இந்த இரவையும் வானத்தையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்போன் யார்? அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. ஒரு நாஸ்திகனாக இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்தால் அவன் இருக்கிறான் கடலில், மீனின் வயிற்றில், இருள் சூழ்ந்த இரவில். என்ன யார்கிட்ட உதவி கேட்பான்? கடவுளே நீதான் என்ன காப்பாற்றோடு தான் கேட்பான். இங்கு இருப்பவர் ஒரு நபி. இப்ப அவருக்கு தெரியும், இந்த கடலை ஆள்பவன் அவன், இந்த இரவை ஆள்பவன் அவன், இந்த மீனை ஆள்பவனும் அவனே. எனவே அந்த வகையில் அவனை நாடுவதை தவிர வேறு வழி இல்லை. அவர்கள் சொல்கிறார்கள், அந்த கார் இருளும் இரவும், அந்த பயங்கரமான அலைமோதும் கடலும், அந்த பெண்ணாம்பெரிய பிரமாண்டமான மீனும் மூன்றும் சேர்ந்து ஏகோபித்த நிலைப்பாட்டுக்கு வந்துவிட்டன, இவனை அழிக்கிறது என்று சொல்லி. யார? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை. இவரை தீர்த்து கட்டுற முடிவுல தான் மூணு நிக்குது. சபபுகள் பார்த்தா இவருக்கு விடிவு என்பது இல்லை. எனவே எந்த ஒரு சபபும் அவரை இப்போது காப்பாற்றப் போவதில்லை, யாரும் அவருக்கு கை கொடுக்க போவதில்லை. அவர் பாதுகாப்பாக ஒரு நாளும் கரை வந்து சேர முடியாது. எனவே இவருக்கு இப்போது உதவுவதாக இருந்தால் இந்த இரவையும் இந்த கடலையும் இந்த மீனையும் தன் வசம் வைத்திருக்கின்ற, தனது கட்டுப்பாட்டில் கீழ் வைத்திருக்கிற அந்த குத்ராவைத்தான், அந்த சக்தியைத்தான், அந்த இறைவனைத்தான் நாட வேண்டும். இப்போது அவன் ஒரு அரசனாக, ஒரு பேரரசனாக, உலகின் எல்லா வளங்களையும் பெற்ற ஒருவனாக இருந்தாலும் அவை எவற்றினாலும் அவனுக்கு எந்த நன்மையும் இப்போது செய்ய முடியாது இந்த அல்லாஹ்வை தவிர என்ற முடிவுக்கு வாரார். எனவே இப்போது அவர் அது ஈமானுடைய உச்ச நிலைக்கு போறார். தன்னை காப்பாற்ற வல்லவனாக இருப்பது அவன் மட்டுமே, அவனே தனக்கு புகலிடம் என்ற நிலைப்பாட்டுக்கு வாரார். அவனே என்று வார நேரமும் அவன் தெளிவாகவே, இயல்பாகவே, நேச்சுரலாகவே, லாஜிக்கலாகவே வரா ஒருவன் தான். இவர்ட்டையும் கேட்டு அவர்ட்டையும் கேட்டு அவர்ட்டையும் கேட்கலுமா? எத்தனை கடவுள்கள் இருந்தாலும் அவனிடம்தான் கேட்கணும் என்ற முடிவுக்கு வரார். எனவே அவருடைய தௌஹீத், அல்லாஹ் மீதான நம்பிக்கையும் அவன் ஒருவன் என்ற நம்பிக்கையும் தான் இப்போது அவருக்கு கை கொடுக்கிறது. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று சொல்கிறார். இப்போது அவருடைய பயங்கள் எல்லாம் பாதுகாப்பாக மாறுது. மிகப்பெரிய சுமைகள் எல்லாம் சுகமாக மாறுது. மீனுடைய வயிறு அவருக்கு ஒரு சப்மெரீனாக மாறுகிறது. இப்போது அவர் கடலிலே உலா வருகிறார். அந்த கடலும் கடல் அலைகளும் அவருக்கு ஒரு பூந்தோப்பாக மாறுகிறது. எப்படி ஒரு பூந்தோப்புல ஒருவன் சுற்றி திரிவானோ அதே போல இப்ப அப்படியே தலைகீழா நிலைமை மாறுது. இரவை பார்க்கவில்லை, இப்போது அந்த சந்திரனை அவர் பார்க்கிறார். பூர்ண சந்திரனை பார்க்கிறார். அது அவருக்கு விளக்கு போல இருக்குது. இந்த கார் இருள் இப்போது எப்படி மாறுன்னு பாருங்க. கடும் அந்த இருள் மாறுகிறது, அந்த பார்வை மாறுகிறது. இப்போது சந்திரன் உதித்திருக்கிறது, அது அவருக்கு விளக்கு போல இருக்குது. கடல் அவருக்கு ஒரு பூஞ்சோலையை போல இருக்குது, சுற்றித் திரியும் இடமாக இருக்கிறது. அவருடைய அந்த மீனுடைய வயிறு அவருக்கு ஒரு சப்மெரினுக்கு என்ன சொல்றது, சப்மெரின் போல இருக்கிறது. நீர் மூழ்கி கப்பல் ஆக மாறி இருக்கிறது. அப்படி அதை சொல்லிக் கொண்டு போறார். பிறகு அவர் கரை ஒதுங்குகிறார் அல்லவா, கடைசா கரை ஒதுங்கி ரொம்ப நொந்து போயிருக்கிறார். நொந்து போய் கரை ஒதுங்கி போய் இருக்கிறார் இப்படி ஒரு வெஜிடபிளாக. அந்த நேரம் அல்லாஹ் அந்த இடத்திலே ஒரு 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 செடியை Quran சொல்லுகிறது, ஒரு செடியை வளர்த்து விடுகிறான். அது பெரும்பாலும் இந்த பம்கின் போன்ற ஒரு செடி என்று அந்த செடியை பற்றியும் நிறைய விளக்கம் இருக்கு. ஏன் அந்த செடியை எல்லாம் படர விட்டான் என்று. அந்த செடி அவரை அப்படியே மூடிக்கொள்கிறது. அதுக்கு பிறகு அவர் பாதுகாப்பாக செல்கிறார். இந்த விஷயத்தை சொல்லி போட்டு இந்த யூனுஸ் அலைஹி அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த சம்பவம் அல்லது இந்த அசம்பாவிதம், இந்த அனர்த்தம், இந்த நிகழ்வு நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? அவரை சூழ்ந்திருந்த இரவு இருக்குதே, அந்த இரவு தான் என்னுடைய உங்களுடைய எதிர்காலம், ஃபியூச்சர். என்னுடைய உங்களுடைய எதிர்காலம். அது எப்படி இருக்குது? அந்த எதிர்காலம் மயக்கமா இருக்குது, குழப்பமா இருக்குது, இருள் சூழ்ந்து போய் இருக்குது. எந்த அளவுண்டா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துடைய இரவை விட மோசமா தான் இருக்குது. அவர் சொல்றார், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இரவை விட பயங்கரமான இருள் சூழ்ந்த இரவாக இருக்குது. 100 தடவை அவர் சொல்றார், 100 தடவை இருள் சூழ்ந்த இரவாக நம்முடைய இரவு இருக்குது. எந்த இரவு? எதிர்காலம் என்ற இரவு. ரெண்டாவது சொல்றார் கடல். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இருந்தது கடல்ல. அந்த கடல் இருக்கிறதே அதுதான் இந்த பூமி, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற பூமி. இரவு எதிர்காலம், அந்த கடல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பூமி.
இந்த பூமி என்ற கடலிலே, இந்த பூமி என்ற கடலிலே ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான ஜனாசாக்கள் சுமக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. பயங்கரமான கடல். அங்க பார்த்தா மிதக்குது, இங்க பார்த்தா மிதக்குது, முன்னால மிதக்குது, பின்னால மிதக்குது, எங்கு பார்த்தாலும் மரண ஓலமும் மரணங்களும் தானே நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றன. எஸ். எனவே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கடலை விட நாம் இப்போது இருக்கின்ற இந்த கடல், பூமி பந்து என்ற கடல் மிக மிக பயங்கரமானது என்று சொல்றார். பிறகு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சுமந்திருந்த மீன் நம்மை பொறுத்தவரையிலே நமது நஃப்ஸ் அம்மாரா, நமது கெட்ட ஆத்மா, பாவங்கள் செய்ய தூண்டுகின்ற நமது ஆத்மா தான் அந்த மீன். அந்த மீனானது நமது நிலையான வாழ்க்கையை விழுங்க காத்திருக்கிறது, விழுங்க விரும்புகிறது. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விழுங்கி அந்த மீனை விட பயங்கரமான மீன் தான் நமது நஃப்ஸ் அம்மாரா என்ற அந்த மீன். அவருடைய 100 ஆண்டு வாழ்க்கையைத்தான் அது கெடுத்திருக்கும் அந்த மீன். யாருடைய வாழ்க்கை? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை. ஆனால் நமது நிலையான நிரந்தரமான மில்லியன் கணக்கான ஆண்டுகளை கொண்ட மறுமை வாழ்க்கையை இந்த நஃப்ஸ் அம்மாரா என்ற பாவங்களை தூண்டுகின்ற இந்த மீன் கெடுத்து விடக்கூடியது. எனவே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போலவே நாமும் இருள் சூழ்ந்த இரவிலே அலைமோதும் கடலிலே ஒரு பயங்கரமான பிரமாண்டமான மீனின் வயிற்றிலே மாட்டிக்கொண்டிருக்கிறோம். இதுதான் அவர் சொல்ற விளக்கத்தின் சாராம்சம். எனவே நமக்கு முன்னால் எந்த சபபும் இல்லை. யாரால வந்து காப்பாற்றலாம்? இந்த மூணுல இருந்தும் எவராலையும் காப்பாற்ற முடியாது. எந்த பௌதிக காரணிகளாலும் காப்பாற்ற முடியாது. காப்பாற்ற முடியும் இவற்றையெல்லாம் அடக்கி ஆளுகின்ற அவனால் மாத்திரமே. எனவே அவனை பார்த்து லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று இறைஞ்சுவதை தவிர, அவன் முன்னால் மண்டியிடுவதை தவிர, அவனுக்கு முன்னால் சரணடைவதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை. நமது எதிர்காலம் பற்றிய அச்சங்கள் நீங்க வேண்டுமா? பிரமைகள் நீங்க வேண்டுமா? இந்த உலகின் பயங்கரங்களிலிருந்தும் கெடுபிடிகளிலிருந்தும் நாம் தப்ப வேண்டுமா? இந்த நஃப்ஸ் அம்மாராவுடைய பாதிப்புகளிலிருந்து அதன் சூழ்ச்சிகளிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமா?
நமக்கு இருக்கிற ஒரே வழி, எதிர்காலத்தை தன் கையில் வைத்திருக்கிற, இந்த துனியாவை தன் ஆதிக்கத்தில் வைத்திருக்கிற, நமது நஃப்சுகளை தனது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருக்கிற அந்த அல்லாஹுவை நாடுவது தான், தேடுவது தான் சொல்லிவிட்டு சொல்றார். இந்த வானங்களையும் இந்த பூமிகளையும் அல்லாஹ்வை தவிர வேறு யார் படைத்திருக்க முடியும்? யார் உருவாக்கி இருக்க முடியும்? நமது உள்ளங்களின் ரகசியங்களை அவனை தவிர வேறு யாரால் அறிய முடியும்? நமது எதிர்காலத்தை, அதாவது நாளை மறுமையின் வெற்றியை அவனை தவிர வேறு யாரால் தீர்மானிக்க முடியும்? இந்த உலகம் என்ற கடலின் அலைகளின் பாதிப்பிலிருந்து வேறு எவரால் எம்மை பாதுகாக்க முடியும்? இப்படி அடிக்க கொண்டே போறான்னு சொல்லுங்க. நான் முடியுமான வரைக்கும் லேசா சாதாரணமாக சொல்லி கொண்டு போறேன் என்று சொல்லி அப்படியே இன்னும் நிறைய விஷயங்களை சொல்றான்னு சொல்லுங்க. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற துவா ஓதுறதை பற்றி அவர் சொல்லல. அவன் பக்கம், அல்லாஹ்வின் பக்கம் நாம் திரும்பினால் ஒழிய, அவனது உதவியை நாடினால் ஒழிய, அவனிடம் புகலிடம் தேடினால் ஒழிய, அபயம் தேடினால் ஒழிய நமக்கு விடுவில்லை, வெற்றி இல்லை. இல்லாத போது என்ன நடக்கும்? அந்த மீன் நம்மை விழுங்கி சாப்பிட்டு விடும். யூனுசை அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் சாப்பிட்டா 100 வருட கால நஷ்டம்தான் கூட கூட அவருக்கு வரும். நமது முழு மனித வாழ்வே ஆயுளே வீணாக போகும். துனியா என்ற இந்த மீன் அல்லது நஃப்ஸ் அம்மாரா என்ற மீன் நம்மை சாப்பிட்டு விழுங்கினால் என்று அழகாக சொல்லி கொண்டு போறார். அதை விட ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றார். சின்ன ஒரு உதாரணம், ஒரு யதார்த்தத்தை சொல்றார். எப்படி பூமியில புவி அதிர்ச்சி ஏற்பட்டா, ஒரு புவி அதிர்ச்சி எர்த்குவேக் ஏற்பட்டால் மனிதன் வேதனைப்படுவானோ, பெரிய ஒரு புவி அதிர்ச்சி ஏற்பட்டா வேதனைப்படுவானோ, அல்லது கியாமத் வரப்போகுது, யுக முடிவு வரப்போகுது, உலகம் அழிய போகுது, அந்த நேரம் வேதனைப்படுவானோ, அதே மாதிரி சின்ன ஒரு காய்ச்சல் வந்தாலும் அப்படித்தான் வேதனைப்படுறான். வித்தியாசம் இல்லை. விளங்குதா அவங்களுக்கு? புவி அதிர்ச்சியின் போது ஏற்படுற அதே வேதனை, கியாமத் வரும் போது ஏற்படுற அதே வேதனை தான் ஒரு காய்ச்சலாலையும் வருது. இந்த கோள்கள் முட்டி மோதி ஏதாவது பாரிய பாரிய பிறழ்வுகள் வந்தா எப்படி மனுஷன் அச்சப்படுவானோ, உதாரணமா இந்த விண்கற்கள் விழுதுன்னு வச்சுக்கொள்வோம். ஒரு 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 கோல் ஒன்று அப்படியே விழுதுன்னு வச்சுக்கொள்வோம். பயந்து நடுங்குவானா இல்லையா மனுஷன்? அதே மாதிரி தான் ஒரு அற்பமான கிருமியை கண்டும் மனிதன் நடுங்குவான். வித்தியாசம் இல்லை, பயப்படுவான். நம்ம கோவிலுக்கு பயப்பட்டது கியாமத்தை விட பயப்பட்டோம் தானே? கியாமத்தை விட பயப்பட்டுமா இல்லையா? பள்ளி பக்கமே வரலையே. அந்த நேரம் ஒளிஞ்சவங்க இன்னும் காணல நிறைய பேரை, பயந்த பயம் ஓடி ஒளிஞ்சாங்க. அப்படியா இல்லையா? அப்ப மனிதனுக்கு எல்லாத்துக்கும் பயம்தான். இப்ப சிறுசு பெருசுன்னு இல்லை, பயம் ஒரே மாதிரி தான் வருது என்று அதை சொல்றார். சொல்லி போட்டு சொல்றார், மனுஷன் வீட்டை விரும்புற மாதிரி தான் உலகத்தையும் நேசிக்கிறான், உலகத்தை நேசிக்கிற மாதிரி தான் வீட்டையும் நேசிக்கிறான். வீடு சிறிய உலகம், வெளியே உள்ளது பெரிய உலகம், ரெண்டையும் ஒரே மாதிரி தான் நேசிக்கிறான். இந்த சிறுசு பெருசு என்று சிறியது பெரியது என்ற பாகுபாடு மனிதனுக்கு இல்லை. எந்த அளவுக்குண்டா அவனுக்கு சொர்க்கமும் வேணும், இங்க இருக்கிற பாக்கும் வேணும். இன்றைக்கு பாக்குக்கு போறதுதான் சொர்க்கம், நாளைக்கு சொர்க்கத்துக்கு போறதுதான் பாக்கு. இது மனுஷன் அந்த இயல்பை சொல்றாரு. இது நம்ம அமைதியா இருந்து யோசிச்சா தான் அது விளங்கும். சரி சொல்லிவிட்டு சொல்றார், இதுதான் மனுஷன் உண்மை நிலை. அவனுக்கு தேவை எல்லா கட்டங்களிலும் ஒரு அபயம். அபயம் புகலிடம் அவனுக்கு தேவைப்படுது. எனவே வானங்கள் பூமியை தன் கைவசம் வைத்திருக்கிற எல்லா கோள்களையும் நட்சத்திரங்களையும் தன் கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருக்கிற, தன்னுடைய முழு ஆதிக்கத்தின் கீழ் வைத்திருக்கிற அந்த படைப்பாளனை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாடியது போல அவர்களை முன்னுதாரணமாக கொண்டு மனிதன் நாடாத வரைக்கும் மனிதனுக்கு பாதுகாப்பு இல்லை, விடுதலை இல்லை, அபயம் இல்லை என்று சொல்லிவிட்டு லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற அந்த துவாவை Quran ல சூரத்துல் அம்பியால 87ஆம் வசனத்தில் வரக்கூடிய துவாவை சொல்லி முடிக்கிறார்கள்.